இஸ்ரேல் பாணியில் களமிறங்கிய இந்தியா, கதறத் தொடங்கிய பாகிஸ்தான். பிரபல நிழல் உலக தாதா மற்றும் இந்தியாவால் மிகவும் தேடப்படும் நபருமான தாவூத் இப்ராஹிம் பாகிஸ்தானில் கராச்சியில் சில மர்ம நபர்களால் விஷம் கொடுக்கப்பட்டு தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சமூக ஊடகங்களில் சமீபத்திய உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் உலா வருகிறது. மும்பையில் நடந்த தொடர் குண்டுவெடிப்பு முதல் பல்வேறு குண்டுவெடிப்பு சம்பவங்களிலும் பாலிவுட் நடிகர் நடிகைகளை மிரட்டி பணம் பறித்த விவகாரங்களிலும் அதிகம் உச்சரிக்கப்பட்ட பெயர்தான் தாவூத் இப்ராஹிம். காவலரின் மகனாக இருந்து பின்னாளில் நிழல் உலக தாதாவாக மாறினார். மகாராஷ்டிர மாநிலம் ரத்னகிரி மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்த இவருக்கு எட்டு சகோதரர்கள், நான்கு சகோதரிகள் என பெரிய குடும்பம். மும்பை காவல்துறையில் இவருடைய தந்தை ஒரு காவலர். ஆனால் மகனோ சிறுவயது முதலே கட்ட பஞ்சாயத்துகளில் ஈடுபடும் குற்றவாளியாகவே வளர்ந்திருக்கிறார். பல்வேறு முக்கிய வழக்குகளிலும் இந்தியாவால் தேடப்படும் முக்கிய நபரான தாவூத் இப்ராஹிம் பல ஆண்டுகளாக சட்டத்தின் பார்வையில் இருந்து தப்பி வாழ்ந்து வருகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று மும்பை குண்டுவெடிப்புகளை திட்டமிட்டு செயல்படுத்தியதில் அவர் ஈடுபட்டதாக கூறப்படும் நிலையில் அவர் இந்தியாவின் மிகவும் தேடப்படும் பயங்கரவாதிகளில் ஒருவராக அறிவிக்கப்படுவதற்கு வழிவகுத்தது. கராச்சியில் அவர் இருந்ததற்கான ஆதாரங்களை இந்தியா முன்வைத்த போதிலும் பாகிஸ்தான் அவருக்கு அடைக்கலம் தரவில்லை என்று கூறி மறுப்பு தெரிவித்து வந்தது. கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மும்பை பயங்கரவாத தாக்குதலின் போது இந்தியாவுக்கு எதிராக போரை நடத்திய பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு தாவூத் இப்ராஹிம் நாட்டின் நிதி தலைநகரில் உள்ள தனது நெட்வொர்க் மூலம் ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளை வழங்கியதாகவும் இந்திய அரசு அவர் மீது குற்றம் சாட்டியது. இந்நிலையில்தான் அவருக்கு விஷம் கொடுக்கப்பட்டதாகவும் தற்போது அவர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அவர் கராச்சியில் உள்ள மருத்துவமனையில் பலத்த பாதுகாப்புடன் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. பாகிஸ்தானில் பல்வேறு நகரங்களில் லஷ்கர் இ தைபா கமாண்டர் அட்னான் அகமது என்ற அபு ஜன்ஜாலா உட்பட தேடப்படும் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்ட தொடர் சம்பவங்களுக்கு மத்தியில் தற்போது நிழல் உலக தாதா தாவூதுக்கும் விஷம் கொடுக்கப்பட்ட நிகழ்வு வந்திருக்கிறது. மேலும் இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக கருதப்படும் நபர்களை அகற்றுவதற்கான ஒருங்கிணைந்த முயற்சி பற்றிய யூகங்களுக்கு இது வழிவகுத்திருக்கிறது. இதனிடையே தாவூத் இப்ராஹிமுக்கு விஷம் கலந்ததாக கூறப்படும் உறுதிப்படுத்தப்படாத அறிக்கைகள் எல்லை தாண்டிய பயங்கரவாதம் மற்றும் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான நீண்டகால பதற்றங்கள் ஏற்படுத்தும் என பேசப்படுகிறது. தாவூத் இப்ராஹிமின் இந்த நிலையால் தற்போது கராச்சியில் பதற்றமான சூழல் எழுந்து வரும் நிலையில் இந்தியாவால் தேடப்பட்டு வரும் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக உறுதிப்படுத்தப்படாத தகவலால் இந்திய அரசின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடையாளம் தெரியாத நபர்களால் இந்தியாவிற்கு எதிராக செயல்பட்ட பயங்கரவாதிகள் ஒவ்வொருவராக ஒன்றன் பின் ஒன்றாக மர்மமான முறையில் கொல்லப்படுவதால் இது இந்தியாவின் உளவு அமைப்பான ரா செய்த வேலையாக இருக்கும் எனவும் இனி இந்தியாவிற்கு எதிராக எப்போது தவறு செய்தாலும் விடமாட்டார்கள் என பல அமைப்புகள் கதறத் தொடங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது.